உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு டிஆர்பியிலேருந்து தாங்க அடுத்த ஒரு பதிவு. என்னென்னா, பிஜிடிஆர்பிக்கு நீங்கள் விண்ணப்பிப்பதற்கு என்னென்ன சர்டிஃபிகேட் அவசியம், அதில் எப்படியாக அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்துட்டு தயார் பண்ணணும். இப்போ அனெக்ஷரில் வந்து சில சர்டிஃபிகேட் இருக்குது, அதை யார் அந்த சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணணும், அது எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிற தகவலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது மார்க் ஷீட்டு, ஸோ அது ரொம்ப முக்கியமானது. இப்போ டென்த்துக்குன்னா அதுக்கு எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டு, டுவெல்த்துக்கு அதுக்கான ஹையர் செகண்டரி மார்க் ஷீட்டு, இப்போ ஹையர் செகண்டரி கோர்ஸு அந்த ஈக்குவலண்டாக இருந்துச்சுன்னா அதுக்கான மார்க் ஷீட்டு, ரைட்டுங்களா? அடுத்து வந்து சீனியர் டிப்ளமோ இன் டீச்சிங் அப்படின்னா அதற்கு ஈக்குவலண்ட் இருந்தாலும் சரி, அதுக்கு வந்துட்டு கன்சாலிடேட் மார்க் ஷீட்டு கட்டாயம் ஆல் செமஸ்டருக்கு உள்ளது. இதில் டிப்ளமோ, அடுத்து வந்து டிப்ளமோ சர்டிஃபிகேட் அல்லது ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட், ரைட்டுங்களா? சில வந்து கேட்குறீங்க, எங்களுக்கு இன்னும் கன்சாலிடேட் மார்க் ஷீட் வரல, நாங்கள் விண்ணப்பிக்க முடியுமா அப்படின்ட்டு. ஸோ வந்துட்டு செமஸ்டர் மார்க் ஷீட்டு வந்துட்டு ஒவ்வொரு இதுவும் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது இருந்தால் கூட நீங்கள் விண்ணப்பிக்கலாம், சரிங்களா? அடுத்து யூஜி டிகிரிக்கு வந்து கன்சால்ட் மார்க் ஷீட்டு, அடுத்து டிகிரி சர்டிஃபிகேட்டு அல்லது வந்துட்டு ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டு. அதே மாதிரி பிஜிக்கு வந்துட்டு consult mark sheet, degree certificate அல்லது ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டு. பிஎட்டுக்கும் அதே போல் consolidated mark sheet, degree certificate அல்லது ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா பிபிஎட் முடித்தவங்க அந்த consult mark sheet and degree certificate அல்லது ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டு. எம்பிஎட் முடித்தவங்களுக்கும் அதே தான், consult mark sheet, degree certificate or provisional certificate. அதே போல் அதாவது எவிடன்ஸு, அதாவது பார்த்தீங்கன்னா ஈக்குவலண்ட் இருக்கு இல்லையா, இதற்கான எவிடன்ஸ் வந்துட்டு இருக்கணும். ஸோ அதையும் நீங்கள் வச்சுக்கணும். இப்போ காமர்ஸ் பிகாம் படிச்சிருப்பீங்க, இதில் வந்துட்டு பிகாம் சிஏ இல்லை பிகாம் சோவான்ஸோ ஏதோ ஒரு இதில் வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக படிச்சிருப்பீங்க, அது காமர்ஸுக்கு ஈக்குவலண்டாக இருக்கா அப்படிங்கிற பார்க்கணும். அப்படி ஈக்குவலண்டாக இருந்துச்சுன்னா அந்த எவிடன்ஸ் நீங்கள் வச்சுக்கணும். அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா proof for claiming person study in Tamil medium, அதாவது PSTM certificate. So அதற்கு தொடர்பாக நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பாருங்கள், நான் அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்து என்ஓசி சர்டிஃபிகேட்டு. ஸோ இது வந்துட்டு ஹெச்ஓடிகிட்ட வாங்கணும். இது யார் வாங்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அடுத்து சர்வீஸ் சர்டிஃபிகேட்டு, இதில் வந்துட்டு நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா அதற்கான சர்வீஸ் சர்டிஃபிகேட்டு வாங்கணும். அடுத்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு. ஸோ இது வந்துட்டு இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்துட்டு லாஸ்ட்டாக நீங்கள் படிச்சிருக்கீங்க இல்லையா, அந்த இன்ஸ்டிடியூஷனல் வந்துட்டு நீங்கள் வாங்க வேண்டியது. அடுத்து கேரக்டர் சர்டிஃபிகேட்டு, இது group A, group fourth state and central government officer இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட வாங்க வேண்டியது. அடுத்து டிரான்ஸ்லேட்டர்ஸ் ஐடி கார்டு, ஸோ அது தேவைப்படுறவங்க அதை வச்சுக்கணும். டிஃப்ரெண்ட்லி அப்ளைடு பெர்சன், அதுக்கு வந்துட்டு டிஏபி சர்டிஃபிகேட் வந்துட்டு அது தேவைப்படுறவங்க அதையும் வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஸோ அது எல்லாருமே வந்துட்டு கண்டிப்பாக வாங்கி வச்சுருப்பீங்க. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடுத்து முக்கியமாக வந்து இந்த PSTM இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இருந்து லாஸ்ட்டாக நீங்கள் படித்த வரைக்கும் அனைத்து இன்ஸ்டிடியூஷன்லுமே வந்துட்டு நீங்கள் இந்த தமிழ் மீடியத்துக்கான PSTM certificate வாங்கணும். சரிங்களா? ஸோ இதற்கான அன்னைக்கு ஒரு ஃபார்ம் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த ஃபார்மில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். இந்த ஃபார்மேட் இருக்குது பார்த்தீங்களா, அனெக்சர் 1, இது PSTM சர்டிஃபிகேட்டுக்கானது தான். ஸோ இதில் என்னென்னா நம்ம தமிழ் வழியில் இருக்கிறது அதையே நம்ம படிச்சிருவோம். இப்போ தமிழ் வழியில் பயின்றதுக்கான சான்றிதழ் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு கூட நீங்கள் கொண்டு போகலாம். சரிங்களா? உங்கள் பேர், அடுத்து தமிழ் மொழியாக தமிழை பயிற்று மொழியாக கொண்டு எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு உங்கள் பேர், நீங்கள் எந்த வகுப்பு முதல் எந்த வகுப்பு வரைக்கும் படிச்சீங்க, நீங்கள் தமிழை பயிற்று மொழியாக கொண்டு எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை படிச்சீங்க அப்படிங்கிற தகவலை சொல்லியிருப்பாங்க. அது போக உங்கள் பேரோட அவர்களோட தமிழ் வழியில் கல்வி பயிலும் மாணவருக்கு வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டதா வழங்கப்படவில்லையா அப்படிங்கிறத அதையும் சொல்லிடுவாங்க. சொல்லப்பட்டு நீங்கள் அங்கே வந்துட்டு நீங்கள் எங்கே படிச்சீங்களோ, இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நீங்கள் ஒரு இடத்துல படிச்சீங்கன்னா அங்கே நீங்கள் ஸ்கூல் முத்திரையோட தலைமை ஆசிரியர் கையெழுத்து. இதில் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல படிச்சிருப்பீங்க. நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஒரு இடத்துல படித்தேன், நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் இன்னொரு இடத்துல படித்தேன், அடுத்து சிக்ஸ்த்துக்கு ஒரு இடத்துல படித்தேன், நைன்த்துக்கு ஒரு, எப்படின்னா நீங்கள் எங்கெங்கே நீங்கள் தமிழ் மீடியத்துக்கு படிச்சிருக்கலாம். ஒரு ஆண்டு நீங்கள் ஒரு ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் அங்கே இந்த PSTM certificate sign வாங்கணும். ரைட்டுங்களா? ஸோ இதில் ஒரு விஷயம் கவனிக்கக்கூடிய விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் படித்தோம், ஆனால் படித்த ஸ்கூல் இப்போ இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க இல்லைன்னா சிலர் என்ன பண்ணியிருப்பாங்க, நாங்கள் ப்ரைவேட்டால படித்தோம். இப்போ என்னையவே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10th வரைக்கும் ஓகே, ஆனால் 11th 12th நான் ப்ரைவேட்டாக தான் படித்தேங்கிறது தெரியாமலே வந்துட்டு அந்த காலகட்டத்தில் நான் ஹாஸ்டலில் போய் படித்தேன். ஏன்னா அவங்க ரெக்கக்னைட் வாங்குறதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. நமக்கு அந்த வயசுல தெரியலை, ஒரு அறியாமையில போயிட்டு நம்ம அதில் சேர்ந்தாச்சு. 11th படிக்கிறோம், 12th படிக்கிறோம். பட் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வரும்போது தான் தெரியுது 12th ப்ரைவேட்டுன்னு வருது. ஸோ அப்போ நம்ம எங்கே போய் வாங்கணும் அப்படிங்கிற போது அப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் அங்கே உள்ள ஹெச்எம்கிட்ட போய் வாங்க முடியாது. 12ங்கிற போது முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட வாங்கலாம். 10th வரைக்கும் அப்படிங்கிற போது மாவட்ட கல்வி அலுவலர்கிட்ட போய் வாங்கலாம். ஒருவேளை நீங்கள் படித்த ஸ்கூல் இப்போ இல்லை அப்படின்னாலோ, இல்லை நீங்கள் ப்ரைவேட்டாக எழுதியிருந்தாலோ நீங்கள் அந்த விடயத்தை பண்ணணும். அந்த ஸ்கூல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தலைமை ஆசிரியர்கிட்ட தான் போயிட்டு இருந்த கையெழுத்து வாங்கணும். ரைட்டுங்களா? இந்த சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணிக்கோங்க. பலர் கேட்கக்கூடியது உண்டு, ஸோ இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்கணுமோ அப்படின்ட்டு. அப்படியாக இல்லை. அதாவது தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும், அதுதான் மெயினை தவிர கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருந்தா தான் அப்படிங்கிறது அது ஒரு தவறான விடயம் வந்துட்டு இருக்குது. ஸோ அப்படியான ஒரு விடயம் இல்லை. ரைட்டுங்களா? தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தாலே நீங்க அதுக்கு எலிஜிபிள். அந்த சர்டிஃபிகேட்டை நீங்க வாங்கி வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்கூல் லெவலுக்கு. அடுத்து கல்லூரி லெவலில் அதற்கு நீங்க என்ன பண்ணணும், நீங்க எங்கெங்க படிச்சீங்களோ அங்கே ஒரு வருஷம் படிச்சு இன்னொரு இடத்துக்கு இன்னொரு வேற ஒரு காலேஜில் சேர்ந்துருந்தா கூட நீங்க ரெண்டு இடத்துலையுமே வாங்கணும். ரைட்டுங்களா? ஸோ அப்படி அதே ஃபார்மேட்டு தான். அதை வாங்கிட்டு இது யார்கிட்ட கையெழுத்து வாங்கணும்னா அந்த இன்ஸ்டிடியூஷனுடைய பதிவாளரோ இல்லை முதல்வர்கிட்டையோ கையெழுத்து வாங்கணும். ரைட்டுங்களா? ஸோ இதில் இப்போ அதே மாதிரி தான் இப்போ வந்துட்டு அந்த நான் படித்த கல்லூரி இப்போ இல்லை. நான் யூஜியை பொறுத்த வரைக்கும் அழகப்பா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் படித்தேன். அது பிஜியை பொறுத்த வரைக்கும் அழகப்பா யூனிவர்சிட்டியில் படித்தேன். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிஎட்டுங்கிற போது நான் ஒரு தனியாக வேற ஒரு கல்லூரியில் தனியாக படித்தேன். அப்படி படிக்கும்போது இப்போ அந்த கல்லூரி இருக்கா அப்படின்னா அந்த கல்லூரி இப்போ இல்லை. இப்போ நான் யார்கிட்ட போய் கையெழுத்து வாங்குறது? அப்போ என்ன பண்ணணும், அந்த கல்லூரியோட யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, இப்போ பிஎட்டுங்கிற போது தமிழ்நாடு எஜுகேஷனல் யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, சென்னை, அங்கே போய் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ரைட்டுங்களா? ஸோ இப்படியாக அந்த பல்கலைக்கழகத்தில் நீங்கள் வாங்கணும். ஸ்கூல் லெவலுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் கல்லூரி லெவலில் வந்துட்டு இதே ஃபார்மேட்டில் வந்துட்டு இந்த மூடப்பட்ட கல்லூரியில் போய் வாங்கலாமா அப்படின்னா ஸோ அப்படியாக இல்லை. ஏன்னா இந்த ஃபார்மேட்டுங்கிறது ரன்னிங்கில் இருக்கக்கூடிய அந்த கல்லூரியில தான் நீங்கள் போய் வாங்க போறீங்க. ஒருவேளை மூடப்பட்டிருந்துச்சுன்னா அதுக்கு தனி ஃபார்மேட்டே இருக்குது. ஸோ அந்த ஃபார்மேட்டை ஃபில்லப் பண்ணி அது எந்த யூனிவர்சிட்டியோ அந்த யூனிவர்சிட்டியில தான் நீங்கள் போய் கையெழுத்து வாங்கணும். யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகங்களின் பதிவாளர்கிட்ட போயிட்டு இந்த கையெழுத்து வாங்கணும். சரிங்களா? ஸோ இப்படியாக, அதாவது ஆங்கிலம் வழி கல்விக்கு தேவையில்லை, தமிழ் வழி கல்விக்கு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ஓசி, இதுவும் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதாவது இந்த என்ஓசி யாரு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். எம்ப்ளாயர் இப்போ ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கவர்மெண்ட் சார்ந்த இதில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்துட்டு டிஆர்பி எக்ஸாம் எழுத ஆசைப்படுறாங்க. அப்படி வரக்கூடியவங்க அவங்க தான் என்ஓசி வாங்கணும். ஸோ இது சாதாரண நபர்களுக்கு இல்லை, கவர்மெண்ட்டில் ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, அது எந்த டிபார்ட்மெண்ட்டாக வேணாலும் இருக்கலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். அப்படி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க வாங்கக்கூடியதுதான் இந்த என்ஓசி சர்டிஃபிகேட்டுங்கிறது. ஸோ இதுக்கு தனியாகவே வந்துட்டு ஃபார்மேட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த என்ஓசி சர்டிஃபிகேட் தான் இருக்கு இல்லையா, இதுதான். இந்த என்ஓசி சர்டிஃபிகேட்லாம் அப்பாயின்மெண்டிங் அத்தாரிட்டி. ஸோ அவங்க வந்துட்டு அவங்களுடைய name of the applicant, name of the post held, so அதெல்லாம் எழுதி அவங்க வந்துட்டு எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த தகவலை எழுதி அவங்க வந்துட்டு அந்த ஹெட் ஆஃப் the இதை வந்துட்டு அவங்க சைன் வாங்கிடணும். ரைட்டுங்களா? இந்த விஷயம் அவங்க என்ன போஸ்டிங்கில் இருக்காங்களோ அதை நோட் பண்ணி வாங்கிடணும். இது வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு வந்துட்டு உள்ள ஒரு விடயம். சரிங்களா? ஸோ இந்த ஒரு விடயத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. இதில் ஜென்ரலாக ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் இல்லையா? அப்படி ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு உங்களுடைய மெயில் அட்ரஸ் நீங்கள் கொடுக்கணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் கையில் இருக்கக்கூடிய மெயில் அட்ரஸ். அதை கொடுத்த உடனே அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்து அதை சப்மிட் பண்ணீங்கன்னா அது வெரிஃபிகேஷன் ஆயிரும். அடுத்து உங்கள் மொபைல் நம்பர் கொடுக்கணும். அந்த மொபைல் நம்பர் வந்துட்டு ஆதாரில் அப்டேட் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பரை கொடுங்க. ஸோ அதுதான் நல்லது. ஸோ அப்படி அந்த மொபைல் நம்பரை கொடுத்த உடனே அதில் வந்துட்டு உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்து மொபைல் நம்பரையும் வெரிஃபிகேஷன் பண்ணிடணும். பிறகு நீங்கள் உள்ளே போகும்போது உங்களுக்கான தகவல் ஒன்று ஒன்றையும் வந்துட்டு நீங்கள் அதில் என்ட்ரி பண்ண வேண்டியிருக்கும். அதில் நீங்கள் கவனிக்கக்கூடியது என்னென்னா, உங்களுடைய புகைப்படத்தை வந்துட்டு 20லேருந்து 60 கேபி சைஸில் வந்துட்டு ஜேபிசி ஃபார்மேட்லேயோ இல்லை பிஎன்ஜி ஃபார்மேட்லேயோ வந்துட்டு அதை மாற்றி வச்சுக்கோங்க. அதே போல் உங்கள் சிக்னேச்சர் அதை வந்துட்டு 10ல இருந்து 30 கேபிக்குள்ளே அதையும் வந்துட்டு மாற்றி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்படியாக அதை மாற்றிக்கோங்க. அடுத்து உங்களுடைய சர்டிஃபிகேட் ஒன்றையும் நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ நீங்கள் இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் trbgrievance@tngovernment.in அந்த அதில் போயிட்டு நீங்கள் மெயில் அனுப்புங்க, அவங்களே உங்களுக்கு தகவல் சொல்லிடுவாங்க. இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய விடயத்தை நம்ம சொல்ல முடியாது, அதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 12/8/2025 5 மணிக்குள்ளே வந்துட்டு இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிருங்க. என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்குறாங்களோ அதையும் வந்துட்டு அப்லோடு பண்ணிடணும். ஏன்னா நீங்கள் அதை உள்ளே போகும்போதே உங்களுக்கு ஒவ்வொரு விடயமும் அந்த பார்க்குறீங்க இல்லையா, இப்படியான ஒவ்வொரு விடயமும் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த விடயங்களை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அதில் ஒவ்வொரு இதாக நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜாக நீங்கள் முடிச்சு நீங்கள் இப்போ கொண்டு போகணும். சரிங்களா? நான் அடுத்த ஒரு பதிவில் ஒரு டெமோவை கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி, ஓகே, இதெல்லாம் ஓகே. இதுக்கு ஃபீஸ் என்ன? எக்ஸாம் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்துட்டு 600 ரூபாய். இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, டிஃப்ரெண்ட் அப்டேட் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு வந்துட்டு 300 ரூபாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரைட்டுங்களா? ஸோ இதுதாங்க இந்த எக்ஸாம் ஃபீஸு கட்டக்கூடியது. இந்த எக்ஸாம் ஃபீஸை எப்படி கட்டுறது அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக, அதாவது நெட் பேங்கிங் மூலமாக, ஜிபே மூலமாக, கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு மூலமாக கூட நீங்கள் இந்த பணத்தை வந்துட்டு கட்டிடலாம். ஓகேங்களா? ஸோ லிஸ்ட் ஆஃப் சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்குது, அதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா அதில் கேட்கும்போது இப்போ தமிழ்னா 1, இங்கிலீஷ்னா 2, மேத்தமெட்டிக்ஸ்னா 3, ஃபிசிக்ஸ்னா 4, கெமிஸ்ட்ரினா 5, பாட்னினா 6, ஜுவாலஜினா 7, காமர்ஸ்னா 8, எக்கனாமிக்ஸ்னா 9, ஹிஸ்ட்ரினா 10, ஜாகிரபினா 11, பொலிட்டிக்கல் சயின்ஸ்னா 12, கம்ப்யூட்டர் சயின்ஸ்னா 13, ஃபிசிக்கல் எஜுகேஷனா 14, இப்படியான அந்த நம்பர். இதுதான் லிஸ்ட்டு. ஸோ அந்த லிஸ்ட்டை பார்த்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் சுலபமாக அப்ளை பண்ணிக்கலாம். இது எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற இந்த டெமோ வந்துட்டு நான் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களுக்கு தர்றேன். ஸோ தேர்வுக்கு தயாராகக்கூடிய உறவுகள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.